அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வழக்கு தாக்கல் செய்ய இருப்பதாக அவருடைய சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவங்க வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை நாடி வரும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தொடர்ச்சியாக அவர் மீது பலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். அண்மையில் பாராளுமன்ற அமர்வுகளிலும் அவருக்கான பேச்சு உரிமை ம மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவரால் பேச முடியும், ஆனால் ஒலி ஒளி பகிர்வுகள் வெளியிடப்பட மாட்டாது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முறைப்பாடு செய்திருக்கிறார். ஆனால் முறைப்பாட்டுக்கு சரியான வகையில் பதில் அளிக்கவில்லை. அதுக்கப்புறமாக சிறப்புரிமையை பயன்படுத்தி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து குறிப்பிட்ட பாராளுமன்ற அமர்வின் பொழுது பாராளுமன்ற தலைவராக இருக்கிற விமல் ரத்நாயக்கிடம் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது விமல் ரத்நாயக் அவர்கள் வந்து எந்த விதமான பதிலும் பேசாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களை வந்து அவர் மீது குற்றங்களை சுமத்திவிட்டு சாடையாக நழுவிவிட்டு சென்ற விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தொடர்ச்சியாக இன்று தனக்கான உரிமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆனால் இன்றும் அதுக்கான உரிமை கிடைக்கவில்லை. அவர் பேசுகின்ற பொழுது அவருக்கான ஒலி ஒளி பகிர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இதுக்காக தொடர்ச்சியாக அவர் வந்து தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அங்கே தான் எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேச வலிக்கின்ற பொழுது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் எழும்பி தகாத வார்த்தைகள் அல்லது வந்து தன்னை கேவலமாக திட்டிய விஷயங்களையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த வகையில அவருடைய அந்த விஷயங்கள் சம்பந்தமாக அதுக்கப்புறமாக இன்று தன்னுடைய சமூக வலையொலியில வந்து வெளியிட்ட விஷயம், நான் இதுக்கு சட்ட நடவடிக்கையை நாட இருக்கிறேன், உச்ச நீதிமன்றமா மேன்முறையீட்டு நீதிமன்றமா அதனை நாட இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன் மீது அவதூறு பரப்புகின்ற அல்லது பாராளுமன்றத்துக்கு உள்ளேயோ பாராளுமன்றத்துக்கு வெளியேயோ தன் மீது அவதூறு அவதூறு பரப்புபவர்கள், அது மட்டுமில்லாமல் ஊடகங்கள், சமூக வலையொலிகள், சமய சமூக வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்கள் வந்து தவறாக பேசுகின்றவர்கள், தவறாக கருத்து இட்டவர்கள், தவறாக தன்னை விமர்சிப்பவர்கள், இவர்கள் மீது எல்லார் மீதும் வழக்கு தாக்கல் செய்ய போவதாக சொல்லியிருக்கார். இருபத்தி நான்கு மணி நேர அவகாசம் கொடுத்திருக்கின்றார். இந்த இருபத்தி நான்கு மணி நேர அவகாசத்துல வந்து உடனடியாக இவர்கள் வந்து பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். பொது மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் தான் எந்த விதமான பண கொடுக்கல் வாங்கல்களும் செய்ய போவதில்லை. அதாவது இந்த வழக்கு சம்பந்தமாக தன் மீது அவதூறு பரப்புபவர்கள் மீதான வழக்குக்கு நான் வந்து எந்த விதமான பணங்களும் வந்து செலவழிக்க போவதில்லை. பாராளுமன்றமே தாங்களாகவே எடுத்து இந்த விடயத்தை செய்ய இருக்கிறது. அதனால யார் யாரெல்லாம் தன் மீது அவதூறு பரப்பினீர்களோ அல்லது தனக்கான அவப்பே அவ அவப்பெயர்களை அல்ல அவமானமான கொமெண்டுகளை நீங்கள் பகிர்ந்திருந்தீர்களோ எல்லாருமே பொது வழியில வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த பாராளுமன்றத்துல வந்து தவறாக பேசுவது, பாராளுமன்றத்துல வந்து நீ எங்கே போய் ஒளிகிறாய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றது, இப்படியான வசனங்கள் பேசுவது, அல்லது வந்து டிசிசி கூட்டங்கள்ல வந்து அவதூறாக பேசுவது, இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் வந்து பாராளுமன்றத்தினுடைய சிறப்பு அதிகாரிகள் அல்லது சிறப்பு நீதிமன்றம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வழக்கு தாக்கல் செய்ய போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்குகள் வந்து யார் யாருக்கு கடிதங்கள் வருகிறதோ அவர்கள் குறிப்பிட்ட வழக்குகளுக்கு பதிலளிக்க வேண்டிய கடப்பாடு கட்டாயம் வந்து அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் எங்கே வர சொல்லுகிறார்களோ பாராளுமன்றம் அங்கே போக வேண்டும். அதாவது வந்து பாராளுமன்றத்தினுடைய சுற்றுவட்டத்தில் ஐந்து கிலோமீட்டருக்கு உள்ளே இருப்பவர்களுக்கு வந்து எந்த விதமான பயண கட்டணங்கள் எதுவும் செலுத்தப்பட மாட்டாது. ஆனால் ஐந்து கிலோமீட்டர் தாண்டி வெளியிலிருந்து வருபவர்களுக்கான அந்த பகுதிகள் எவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறார்கள் என்று பார்த்து அவர்களுக்கான கட்டணங்கள் எல்லாமே செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கார். இனி யார் யார் மீதெல்லாம் வழக்குகள் வருகிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் நாளை பத்தொன்பது பேருக்கு வழக்கு செல செய்வதாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இது எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் நாளை காலை ஒன்பது மணிக்குள் பொது வழியில் வந்து தன்னை அவமானப்படுத்தியவர்கள், அவதூறு பரப்பியவர்கள் எல்லாருமே வந்து பொது வழியில வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். அதுக்கப்புறமாக இன்று மாலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வலையொலியாக இருக்கிற டிக்டாக் தளமாக இருக்கலாம் அல்லது ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கில் யூடியூப் தளத்தில் வந்து நேரலையில் வந்து மக்களுடைய மக்களிடம் வந்து அந்த சட்டங்கள், அதாவது வந்து பாராளுமன்ற அந்த சிறப்புரிமை அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து ஒருவர் வந்து எப்படி எப்படி கதைக்கக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் கதைத்தால் என்னென்ன விதிய விஷயங்களில் வந்து அந்த சட்டம் அவர்களை தாக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மாலையில் இன்று மாலை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவருடைய சமூக வலையொலிகளில் வந்து பகிர்ந்திருந்தார். அந்த வகையில் அவர் சொன்ன அத்தனை சட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன சட்டங்களுக்கு கீழே இவர்கள் இவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட போகிறது. அது மட்டும் இல்லாமல் வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பதாக பொது வழியில வந்து நாங்கள் பேசிய விடயங்கள் தவறானவை அப்படின்னு சொல்லி பொது வழியில வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லினால நிறைய பேர் தங்களுடைய சமூக வலைத்தளங்கள் அல்ல சமூக வலையொலிகளில் இருக்கின்ற வீடியோக்களை வந்து உடனடியாகவே ரிமூவ் பண்ணின விஷயங்கள் வந்து வெளியாகி இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதனை யார் யார் என்னென்ன விஷயங்கள் பேசினார்களோ அத்தனை விடயங்களையும் தான் வந்து டவுன்லோட் தரவிறக்கம் செய்து வச்சிருக்கிறதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். அந்த வேளையில இப்ப வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அநேகமானவர்கள் சட்டம் பாய்கிறது அல்லது இவர் டாக்டர் archuna அவர்கள் பொய் சொல்கிறார் அல்லது வந்து இவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி இருப்பவர்கள் வந்து சில நேரங்களில் நீங்கள் உங்களுடைய பாட்டில் நீங்கள் உங்களுடைய வலையொலிகள்லையோ சமூக வலைத்தளங்களையோ அந்த பகிர்வுகளை போடாமல் அழிக்காமலோ அல்லது ரிமூவ் பண்ணாமலோ இருக்கின்ற பட்சத்தில் அல்லது வந்து அது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்காத பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் மீது சட்டம் பாயும் அல்லது வந்து இவர் என்ன செய்ய போறான்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் அதுக்கு என்ன வகையில் சட்டம் பாயும். அதில் விட இன்னும் சொல்லியிருக்கார், ஒரு சிலர் வந்து அவர்களுடைய எல்லா விஷயங்களையும் இறக்கி வச்சிருக்கிற நான் வந்து அவர்கள் மீதும் வந்து நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பொது வழியில வந்து சொல்லியிருக்கிறார். இந்த வேளையில ஒரு சிலர் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கலாம், ரிமூவ் பண்ணாதவங்க பிரைவேட் பண்ணி விடுங்கள், பிரைவேட் பண்ணி விட்டால் பிரச்சனை முடிஞ்சுது. இல்லை நீங்கள் தொடர்ச்சியாக அது சம்பந்தமாக உங்களுடைய வலையொலிகள்லையோ அல்லது டாக்டர் archuna சொல்வதோ பொது வழியில வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்த பிரச்சனையை சுமூகமாக கொண்டு போகலாம். நான் நிறைய இடங்களில் சொல்வதுதான், அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பேசுவது வந்து தன்னுடைய சுய உரிமைக்காக இல்லை, மக்களினுடைய சுய உரிமைக்காகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய குடும்பத்தை விட்டு, வேலையை விட்டு, தன்னுடைய வாழ்க்கையை விட்டு, நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதை எல்லாவற்றையும் விட்டு, குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டு பொதுமக்களுக்காக பொது வழியில வந்து பேசுகின்ற பொழுது இந்த பாராளுமன்றத்தில் போய் ஒரு படித்த எம்பிபிஎஸ் முடித்த ஒரு பாரா வைத்தியர் இந்த உளவு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவமானப்படுத்துகின்ற பொழுது அத்தனை அவமானங்களையும் தாண்டி, பொது வழியில் இருப்பவர்கள் அவமானப்படுத்துகின்ற பொழுது அவ்வளவு அவமானங்களையும் தாண்டி, ஊடகங்கள் அவமானப்படுத்துகின்ற பொழுது அவ்வளவு ஊடகங்களையும் தாண்டி, இவற்றையெல்லாம் கடந்து இவர்கள் மக்களுக்காக அல்லது அடுத்த சந்ததியினருக்காக நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற பொழுது எங்கோ ஒரு சிலர் வந்து தங்களுடைய விளம்பரத்துக்காக அல்ல சுய விளம்பரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து அவமானப்படுத்தி கொண்டிருப்பது அப்படின்னு வந்து அவரை நேசிப்பவர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் archuna இந்த விஷயத்தை முன்வைக்கின்ற பொழுது நிறைய பேர் வந்து அதனை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். என்ன காரணம்னு சொன்னால் உண்மையில இந்த விஷயம் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னு சொன்னால் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஆறு மாசங்களுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வை வந்து அவதூறு அவதூறு பரப்பியவர்கள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் archuna வோடு சேர்ந்து பயணித்தவர்களே அல்லது டாக்டர் archuna வை வந்து நேசித்தவர்கள் ஒரு கட்டங்களில் வந்து தங்களுக்கான லாபங்கள் அவரிடமிருந்து கிடைக்காத பட்சத்தில், அது அவர்கள் டாக்டர் archuna அவர்கள் வந்து தங்களுக்கு நல்லது செய்யாத பட்சத்தில் வந்து அவரை அவதூறு பரப்புவதற்கு கூட துணிந்து நின்றவர்கள். ஒரு காலங்களில் வந்து டாக்டர் archuna மீது அவருடைய பகிர்வுகளை பகிர்ந்து அவர் சொல்கிற கருத்துக்களை பகிர்ந்தால் அவரிடம் போய் நின்று எப்போ டாக்டர் archuna ஒரு வீடியோ தருவார் அல்லது ஒரு வேலையோடிக்கு வந்து ஒரு பகிர்வு தருவார் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் ஒரு கட்டங்களில் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வை வந்து அவதூறு பரப்பியது வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இவர்கள் மீது எல்லார் மீதும் அநேகமாக வெகு விரைவில் வந்து சட்டம் பாயும். அதாவது வந்து நீங்கள் பாராளுமன்றத்தினுடைய அவர்கள் அவர்கள் அழை அழைக்கின்ற அழைப்பாணைக்கு நீங்கள் மதிப்பளிக்காத பட்சத்தில் நீங்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்குகளை விட அதி உச்சமான வழக்குகள் இதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து அவமதிப்பது அல்லது அவமானப்படுத்துவது அப்படின்றது வந்து யாருமே பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். நான் சில இடங்களில் சில பகிர்வுகளை கருத்து பார்க்கின்ற பொழுது இந்திய சகோதர நண்பர்கள் கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களை வந்து நேசிக்கிற விஷயங்களும் அங்கே வந்து எங்களுடைய இலங்கை வடபகுதி தமிழர்களோ அல்லது புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏதாவது தவறான கருத்துக்களை பகிர்ந்த பொழுது அங்கே வந்து அவர்கள் வந்து மறுதளித்து கருத்துக்கள் பகிர்வதும் வந்து காணக்கூடியது. இந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான வரவேற்பு அல்லது அவரை வந்து நேசிக்கின்றவர்களுடைய அளவு இலங்கை மக்களை தவிர்த்து இந்தியாவில் இருக்கின்ற மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். இந்தியாவில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சில வலியொலிகள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு மட்டுமே எந்த லாப நோக்கமும் இல்லாமல் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறது எல்லாமே வந்து நாங்கள் சமூக வலை ஒலிகளில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொன்னது போல பொது வழியில மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை கடந்து போறது நல்ல விஷயம். இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை அவமானப்படுத்த போறீர்கள் அல்லது அவதூறுபடுத்த போறீர்கள் சொன்னால் உங்கள் மீது வருகின்ற வழக்குகள், உங்கள் மீது வருகின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றுக்குமே வந்து நீங்கள் தான் பொறுப்பாளிகளாக இருப்பீர்கள், நீங்கள் தான் பொறுப்பு கூறுவீர்கள். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இங்கே வழக்காடுகின்ற நீதியரசர்களோ அல்லது வந்து சட்டவாளர்கள் வந்து இலவசமாக பாராளுமன்றத்தில் கொடுக்கப்படுகிறார்கள். ஆனால் உங்களுக்கு வருகின்ற சட்டவாளர்களுக்கான பணங்கள் எல்லாமே நீங்கள்தான் கொடுக்க வேண்டும். கவனமாக இருங்க. அதை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய வேண்டுகோள். அந்த பகிர்வுகள் அவருடைய வழியொலியில் போனீங்கன்னு சொன்னால் சட்டங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அது பெரிய விஷயங்கள். எங்களை அவ்வளோ விஷயத்தையும் கிரகிச்சு நாங்கள் அதை உங்களுக்கு திருப்பி தர முடியலை. அதனால் வந்து முடிஞ்ச வரை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்த விஷயத்தை கடந்து போவது நல்லது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.